பள்ளிக்கூடத்துக்கு ஒழுக்கு தானே இதான் உனக்கு கொடுத்தேன் நான். காங்கள் ஒன்றும் காத்தையில் என்ன மாவரிக்கிறாவன்
கண்டிப்பா.
எங்கன்னு செல்ல குட்டியை பாருங்க காலை உடனே. ஓ பல்லுக்கு தான் சத்தா மேடம், இரும்பு சத்து பல்லு போனா நல்ல வடி வாங்கிட்டு மாவெல்லாம் குழைக்கிறேன். நீ படிக்கிறாக்காண்டி அம்மாவோட கஷ்டப்பட்டு செய்கிற, நீ படிக்கணும்டா தம்பி. பயனோட முடியும் பார்த்து சிப்புடியா வளமையாக சிப்ப போட்டா காலை வேலை கிளம்பிட்டு அம்மா சொல்லி நல்ல எடுத்துட்டு வந்து அம்மா வந்து பிள்ளை கூட்டிட்டு விட அம்மா காலேஜ் கிடந்தா திருப்பி கூட்டினீங்களா நீங்க? அனைவருக்கும் வணக்கம், நான் விரிஷன்.
ஆம்பிசியா.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்க விட்டு மொத்தத்தில் நிற்கிறோம். என்னம்மா இப்போ நேரம் வந்துட்டு சரியா வந்துட்டு ஒரு 6 மணி ஆகிட்ட ஆகுது. என்னம்மா?
ஓ 5:45.
ஓ 5:45 கிட்ட அந்த ஆகுது. இப்போ சரியான முறைக்கு வந்து வெயில் வெக்கையில் தானே இப்போ தான் வந்து எல்லாம் குளிச்சு போட்டு நிற்கிறோம். என்ன அம்மா முழுகி நீங்கள் போலடாக என்ன? அப்போ குளிச்ச நீங்கள் தம்பியுமே வந்து குளிச்சு போட்டு நிற்கிறோம். அப்போ நாங்களே இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்துட்டு திங்கக்கிழமை. இப்போ திங்கக்கிழமை வந்துட்டு அம்மா நாளைக்கு திங்கக்கிழமை பங்குனி திங்கள் கடைசி என்னம்மா?
ம்.
அப்போ வந்து பங்குனி திங்கள் வந்துட்டு கடைசி. அதால் வந்துட்டு நாளை காலமைக்கு வந்துட்டு அம்மா தோசை செய்ய போறோம்னு சொன்னவா. அப்போ அந்த தோசைக்கு தான் வந்து இப்போ என்ன மாதிரி என்ன செய்ய போறோம்னு அம்மா தான் கேட்போம்.
பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்குன்னா அப்படியே சாப்பாடு தேடி கொடுக்கணும்.
பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க.
என்ன
அப்போ அம்மா
ஓ
நீங்கள் தோசைக்கு என்ன செய்ய போறீங்க?
அப்ப எல்லாருக்கும் இல்லையோ?
தோசை சுடுறாக்க என்ன செய்ய போறீங்க?
அம்மா ஒழுங்குவா.
சம்பல் சம்பல்
சம்பல் மற்ற வந்து கத்திரிக்காய் கறி இந்த மாதிரி செய்ய போறோம். அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தோசை செய்யறேன்டா முதல் நாளே வந்து எல்லாம் குழைச்சி வைக்கணும் பண்ணுவேன் அவ்வளோ என்ன.
ம்.
இப்போ அதுக்கு நாங்கள் வந்துட்டு இப்போ அம்மா வந்து தோசைக்கு மாவெல்லாம் குழைச்சி வைக்க போகிறோம். அப்போ உளுந்து வந்துட்டு எப்போ ஊறப்பட்டீங்க?
மத்தியானம்.
கிட்ட வாங்க, நீங்கள் தனியாக போய் நிற்கிறீங்களே.
காலம்மா.
மத்தியானம் காலமே 12 மணி அப்படி போட்டு
மத்தியானம் ஊறப்பட்டீங்க, மத்தியானம் ஊறப்பட்டீங்களே என்ன? மத்தியானம் வந்துட்டு உளுந்து எல்லாமே வந்து ஊற போட்டு அப்போ இப்போ தான் வந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த உளுந்து எல்லாத்தையுமே கழுவி போட்டு அப்படி மாப்பையும் மறிச்சு அப்படி கரைச்சி வெப்பம் பண்ணேன்னு நீங்களே கரைக்க போறீங்க.
அப்படியே நான் முழுந்த கழுவி போட்டு எல்லாத்தையும் அடித்து குழச்சி வைப்போம். அம்மா அடிக்கட்டுமா
சரி. ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. நாளைய வீடியோ வந்து கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும் நினைக்கிறேன். நாளைய காலமாக பொழுதுல வந்து தம்பி பள்ளிக்கூடம் போவான், மற்ற வந்து அம்மா சாப்பாடு செய்வான், நானே நித்திரை அழும்புவேன், அப்படி வந்து நிறைய நடக்கும்.
சாப்பாடு.
அதை வந்து நம்ம வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொண்டு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வருவேன். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு பார்ப்போம்.
உளுந்து கழுவோம்.
இது உளுந்து கழுவ போகிறோமே நம்ம.
புற புற நான் தொட்டியை கழுவி விடுவேன் தான்.
இந்த தோல் எதுக்கு போட்டால் வளரும் இல்லை உளுந்து?
என்ன ஓ உளுந்து வளரும். இதுக்கு படிச்சு ஊற்றி விடு, இதுக்கு தொடர்ந்து வளரும்.
அம்மா கொஞ்சம் வந்து கையில் தெரியும். அப்போ நான் இன்றைக்கு செஞ்சு கொடுக்குறேன்.
ம்.
மடிச்சு விட்டுட்டேன். அப்படி நீ பாருங்க உளுந்து நீ கொண்டு வந்து காட்டுந்தா
கையடா உளுந்து தானே வருது.
கோது.
ஆ வருது நண்புடன் புளிஞ்சங்கால போடு போட்டு வந்து
இது எங்க போடுறது? இது ஏதோ நல்லதுன்னு சொல்றாங்க. எனக்கு புரியல என்ன விஷயம்.
இங்கே
வெந்தயமும் போட்டு நான்
வெந்தயம் போடுங்க. மற்றது வந்துட்டு உளுந்து வெந்தயம் எல்லாமே வந்து அம்மா போட்டு இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுறாம்பி.
அது கழுவி ஊத்துற மலமலண்டு.
இங்கே இங்கே பாருங்க, உளுந்து வெந்தயம் எல்லாம் கிடக்கு. எவ்வளோ அம்மா இது உளுந்தம்மா?
400 கிராம் மங்களுக்கு தானே 2 3.
100 கிராம் உளுந்து வெந்தயம் ஐம்பது கிராமே. அப்போ கொஞ்சம்
ஒரு கொஞ்சம் இந்த கழுவு கழுவினா கடைசி மட்டும் போது போகாது.
இது போதும் இது பாருங்க, நிப்பாட்டுங்கம்மா, நிப்பாட்டுங்க. நல்ல வடிவாக தான் நாங்கள் கழுவோம், இல்லாட்டி கோது போவோம். அது தனி வெள்ளை கலர் எடுக்கணுமே நான் கழுவி.
போது இல்லாத அளவு அது பெருசாது சொக்காது.
அப்போ அதே பண்ணி போடுவீங்க. எப்படியோ கோதை கழட்டுறானே.
இது நல்லது.
ஆ
இங்கே இவ்வளவு பதில்
ம் இங்கே பாருங்க, அம்மா என்ன போய் கழுவுறாங்க, கொண்டு வந்து காட்டுறேன் அம்மாவை.
இப்படி போகுது.
ம் இங்கே கொஞ்சம் உளுந்து போகும்
அது கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் போகுந்தான்.
பிடிங்க.
என்னடா சொல்லிட போறா
என்ன
அது கோழி சாப்பிடுமானே எப்பம்மா.
என்னண்ணா
தின்னாது
இங்கே பாருங்க, இல்லை நல்ல வடிவா வந்து இல்லை கலட்டி எடுத்தாச்சு. கொண்டு வந்து காட்ட அவங்க பைஞ்சு போகிறாங்க, வந்து காட்டுறாங்கன்னு. இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து கிடக்கு. அதையுமே வந்து அங்கே என்ன எடுக்க போகிறோம்னு பாருங்க. அப்படியே
இனி இப்போ சோறும் போட்டு
இங்கே சோறும் போட போறீங்களே, குத்தரிசி சோறும்.
தேங்காயும் போட்டு ஏன்
நாங்கள் வந்து நல்லபடியாக கழுவுவோமே.
ம்
அம்மா இதை கழுவி எடுக்கணும். இப்படி அம்மம்மா அப்பா தான் தெரியும் இங்கே பாருங்க என்ன செய்கிறாண்டு. மாம் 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 அம்மம்மா என்ன செய்றீங்க?
மா இருக்கும்
இங்கே பாருங்க, அம்மம்மா வந்துட்டு மா வரிக்கிறாவ. என்ன
கட்டியா போச்சு, கட்டியா போச்சு.
ஆ மா வந்து கட்டியா போச்சு.
மத்தியானம் பாட வச்சு சரி சாப்பிட்டுட்டேன்.
ஓ இந்த காப்பு கறக்கையில் வேணே அப்பம்மா, தண்ணியெல்லாம் பட்டு பித்தளை காப்பு தான் நேரம் வேணுமாட்டா வேண்டும்.
இல்லை
இந்த காப்பு நல்ல காப்பு கறக்காது.
சோடி 450 ரூபா.
சோடி 450 ரூபா. ஏன் பண்ணி போட்ட நீங்கள் அக்காந்தி?
நான் அக்காந்த
ஆ
ஒரு வெள்ளி மோதிரம் 150 ரூபா.
ம் எல்லாம் பில்லா கேட்குறீங்க உலாங்கடாக்கு.
ம் அந்த கண்ணடி போடுறது.
நம்ம போட்டால் பவுன் தானே நம்ம.
பவுனண்டில நான் போடாமலே இருப்பேன்.
இப்போ
ஏய்
ஏன்
நல்ல படிப்பு அம்மா வந்து கழுவி எடுக்கிறாங்க.
இந்த வள்ளிகள் இதுகள் எல்லாம்
இங்கே கோழி சாப்பிடுது பார்த்தீங்களே, அந்த கொத்தி கொத்தி
போடுவோம்.
என்ன கோழி சாப்பிடுது. ஓகே, அம்மம்மா அம்மையை வந்து இந்த கல்லை வந்துட்டு குத்தி எடுக்கட்டுமே. நான் உறிஞ்சு தான் எடுத்தேன்.
வேண்டாம், நீ இழஞ்ச வேண்டாம், நீ கடா.
ம் <laughs>
அம்மா தான்
சரி ஓகே, நாங்கள் இதெல்லாம் நடுவு உறைஞ்சி எடுத்து போட்டு பார்ப்போமே. எல்லாம் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோமே. நம்ம உளுந்து போடுங்க. ரைட், இங்கே போய் உளுந்துலாம் போட்டாச்சேன்.
கல்லு கிடக்கு, கல்லு கிடக்கு.
ஆ கல் கிடக்கு. கல்லு கிடந்தா சத்தா முடியும். இரும்பு சத்து கல் போனால் கல் எவ்வளோ வைரமான சத்து என்ன?
போனான்னு தெரியும் கல் எப்படி என்று.
ம்
ம்
அந்த கல் இடத்துல தான் பாரு என்ன.
என்ன
அப்போ இதுக்கு வெள்ளைச்சோறு இல்லைம்மா போடுறது, நீங்கள் குத்தரிசி போடுறீங்க.
இது குத்தரிசி
அது குத்தரிசி சோறு போடலாம்,
அப்போ ம்
வெள்ளை
வீட்டில் அரிசி சோறு போடலாம்,
ஆ
தனியாக சோறும் தேங்காயும்
வெள்ளை வெள்ளை அரிசி சோறு போடலாம்,
அப்பச்சோடெல்லாம் இப்போ போடுறது.
அது பிடிக்காது.
அப்ப சோறு
அன்றைக்கு ஒரு அண்ணா கிட்ட வந்து நீங்கள் ரொட்டி சுட்டிங்க, அதுக்கு அப்பச்சோரா போட்டுக்கோங்க.
ம் ஏன் நான் போய் சொல்லணும்? நான் போடுறேன், நான் போடுறதில்ல.
போடையில
எனக்கு தோசையை கூட போடுறது பிடிக்காது.
ம் அப்போ இப்போ பொங்கையில் வராது.
என்ன செய்யற போடுறது?
இங்கே கொஞ்சம் சோறும் போடுறாங்க கிட்ட கொஞ்சம் காட்டுறாக்கா. இங்கே பாருங்க சோறெல்லாம் போடுறாம்மா.
100 கிராம்ல இருந்து போட்டு அடிக்கல அடிக்க.
மாவையும் போடட்டேன். அப்போ என்ன செய்யும்?
அது
சரி ஓகே, மிக்சிக்கு அப்போ தான். இப்போ நாங்கள் அடிக்கணும். அடிக்க எப்படி பெரிய சத்தமாக இருக்கும். நாங்கள் இப்போ அடித்து போட்டு பார்ப்போம் என்ன, அடிச்சுட்டு காட்டுறோம்.
ம்
அந்த அரைச்சி விடுவோம் என்ன, விடுங்க. இங்கே மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு இந்த இந்த பானை ஃபுல்லாக தோசை விட போறீங்களோ?
சரி, யாருக்கு வியாபாரம் செய்ய யாரும் கேட்டால் விலையை கொடுப்போம்.
இங்கே பாருங்க, நல்ல வந்துட்டு அரைச்சாச்சு. இது எல்லாமே வந்துட்டு 1/4 கிலோ எவ்வளோ? 100 கிராம் உளுந்து என்ன?
100 கிராம் இருந்து ஒரு சொட்டு வந்து
100 கிராம் உளுந்து 10 கிராம் சவரிசி என்ற இது வெந்தயம்
எப்படி இப்படி மாயத்தா
ம்
மா போடுங்க.
மாவு எத்தனை? 2.5.
தோசை அம்மா
உளுந்து கூட தான் கிடக்கு போல கிடக்குன்ற வேற இருக்கு.
அது
100
தண்ணி கரைச்சி போட்டு விடுங்க,
போட்டேன்
இல்லை 100 கிராம் உளுந்து கூடி போச்சு. உளுந்து கூடினா தானே இல்லை அது மா கூட மாவு வெள்ளமா இப்போ பாவிக்கிறோம் இல்லை.
அப்போதான் தோசை நல்லா இருக்கும். நாளைக்கு அம்மா, நாளைக்கு கத்திரிக்காய் பிரட்டலை
கத்தரிக்காயும் வெந்தயமும் போட்டு ஒரு சின்ன பிரட்டல், செத்தல் மிளகாய் சம்பல் என்னட்டு இல்லையே
அந்த இது சாம்பிராணி இல்லை இட்டலி தான் இருக்குது. ரைட் வைங்க மாமா. காணும்
விடு.
தோசை என்றும்
வெள்ளம்மா சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்க, விட்டு வெள்ளம்
அதான் நம்ம ரெண்டு சொண்டு மாவும் உளுந்தால கூட போட்டோம்.
என்ன கதிரை முடிஞ்சா விழுந்து போடுவீங்க.
அது விழுந்தா இருக்கா தானே.
அதுதானே என்ன,
அவ விழ மாட்டான்னு தெரியும்.
அதான் ரெண்டு காலில் நிற்கிறான். இங்கே என்ன
ரெண்டு கால் கீழே கிடக்கல, நாலு காலும்.
கறக்கி விட்டா அழிச்சு விட்டா
அம்மா தட்டி கொட்டி கொண்டு இருப்பா தெரியுமா?
ஓ படுமாளா.
പിന്നെ உங்களுக்கு ஆத்து விட்டுறேன்.
இங்கே பாருங்க நம்ம குழைக்கிறான்.
நல்லா இதாண்டி பிள்ளைங்க
ரைட் பாருங்க, நல்ல வடி வாங்கிட்டு மாவெல்லாம் குழைக்கிறேன்.
முத்தி கழுவிட்டு அது நம்ப
தண்ணி விட்டுரு.
போடு போடு போடு.
தண்ணி விட தம்மனும் பார்த்து
சரி ஓகே,
ஐயோ கூடி
கணக்கா வரும் அம்மா,
சரி விடாது.
போச்சு.
எனக்கு தெரியும் கணக்கா வரும். இதோட சரி வடிவா அந்த மாவுலாம்
இல்லை காணாம், தண்ணி விடுவோம். குழைச்சி வச்சாச்சு. நம்ம காலமைக்கு தான் சுடைக்க பார்ப்போம் என்னம்மா? ஆ குழைச்சிட்டேன்.
குழைச்சிட்டு பார்ப்போம்.
எப்படியோ
அப்போ சரி, நாங்கள் நல்ல பதமாக குழைச்சிட்டு வந்துட்டு நல்ல பதமாக வந்துட்டு நாங்கள் குழைச்சி அரிஞ்சு பாருங்க கிட்ட கொண்டாந்து உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு பதமாக தான் குழைச்சி வந்து அம்மா அதை குழைச்சாலே வேறு லெவலாக இருக்கும். அம்மா வந்து தோசைக்காக செஞ்சு வித்தா நீங்கள் இல்லை என்ன?
இல்லம்மா. அம்மா தோசை, பாலப்பம், மற்ற குழல் புட்டு,
ம் வடை வடை பெரிய வடை.
எல்லாம் செய்தானா?
வடை, கவுப்பி தாளிச்சு கடலை என்னம்மா.
ஓ ஓ எல்லாம் செஞ்சுவா. சரி ஓகே. இதை நாங்கள் வந்துட்டு நாளை காலமை வந்துட்டு ஒரு 5:30 போல வந்துட்டு அம்மா சுட போறாவாம். ஒரு 5:30 போல வந்து பார்ப்போம். நம்ம தம்பி பள்ளிக்கூடங்கள் போவான் தானே.
இந்த தோசையை வேண்டி விலைக்கு நாங்கள் சுட்டு கொடுக்க வேண்டாம்.
ம் அதுதானே என்ன?
நம்ம எல்லாம் செய்யல. இப்படி உளுந்தும் கூட போட்டு நம்ம அவ்வளோ வச்சு
சரி ஓகே. நாளைக்கு காலமை நாங்கள் பார்ப்போம். இதே உடுப்போம் நாளைக்கு பார்ப்போமே.
நாளைய காலமே நாங்கள் பார்ப்போம் தோசைக்கு என்னென்ன சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
சம்பல் நாங்கள் கரைச்சி வச்சோமில்ல 6 ரூபா.
ம்
அது இஞ்சி என்ன மேலே பிடிச்சிருக்கணும்.
இங்கே பாருங்க,
இஞ்சி இஞ்சி இஞ்சி.
என்னோடய புளிச்சிட்டேன் நான்.
நல்லா.
புளிச்சு வந்துட்டேன்
அப்போ இதுக்குள்ள இல்லை அப்பச்சோடாவும் உப்பும்.
ம் நான் கொஞ்சம் அப்பச்சோடாமல் உப்பு மேலே.
போட்டு நல்லா
அம்மா ஒரு நாளைக்கு இட்லி செஞ்சு காட்டட்டுமா?
செய்வோம். எல்லாம் மிளகறி போட்டு
தம்பி வளர்க்கிட்டான் அவனை.
தம்பிக்கு தான் நேரம் போதுன்ட்டு வேலைகளை செய்து
ம் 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 ஆமாம்மா வாங்க.
அங்கே வேறு எல்லாம் செய்தாச்சு.
கறியெல்லாம் காட்டியாச்சா? ஆ என்ன சொல்கிறீங்க?
பின்ன நேரம் இல்லை போதும்.
இங்கே அம்மா அப்பாங்க திருவிழா நிற்கிதா? வணக்கம் வணக்கம். சரி குடிக்கிறீங்க. இங்கே பாருங்க, இங்கால பார்த்தா தெரியும் அம்மா களி எல்லாமே வந்து செஞ்சுட்டாஞ்சு. சம்பல் மற்றும் வந்துட்டு கத்திரிக்காய் பிரட்டல் எல்லாம் செஞ்சாச்சு. தோசை மாதிரி தான் சொல்ல வேண்டி கிடக்க.
இப்போ பண்ணாங்க.
எத்தனை மணி கிளம்பு நீங்கள்?
நான் உடம்பி சட்டி வாட்டல் எல்லாம் கழுவி துணியெல்லாம் கொட்டி எல்லாம் கரைச்சாச்சு.
ம் நாளைக்கு தான் கறியெல்லாம் காய்ச்சணுமாங்க.
பள்ளிக்கூடம் போடல.
தம்பியை பாருங்க மஞ்சாலே மலக்குறியே ஐயா பள்ளிக்கூடத்துக்கு போகுது. ஆ
கை அப்ப சாப்பாடு.
தப்பாதும் போடுற நீங்கள் பாருங்க. தம்பியுமே வந்துட்டு இப்போ வழுக்கிட்டு ஒன்று இருக்கான். இப்போ தம் வந்து விடிஞ்சது. காங்கள் ஒன்றும் காத்தேல இன்னுமே. அப்பமா காங்காத்தேலையோ ஒன்று இன்னும் காகம் காங்கத்திலே இன்னும் ஏன்
அதான்
இங்கே வாங்க. ஆ
காலம்.
ம் ம் இங்கே பாருங்க, ஒன்று பள்ளிக்கூடத்துக்கு ஒழுக்கு தானே. டை நானே கட்டிவிடணும்.
ம்.
சரி, நான் தான் டையும் கட்டிவிடுவோம். கட்ட தெரியாது டைப்பு. வளமே வேறு டையில் போகிறேன். ஏன் வெள்ளை சொக்ஸ்?
அது எல்லாருக்கும் உள்ள
ஆ காய்ச்சி காய்ச்சி போடுவாப்போம்.
என்னது
ம்
அம்மா தோசை சுட்டுட்டாங்க.
இப்போ உனக்காண்டி தான் நம்ம வேலையை கிளம்பி நீ எப்படி படிக்கணும் யோசிச்சுப்பார். ம்
நானும் இந்த 6 மணி கிளம்பிச்சு.
அதுதான் வீடியோ இருக்கிறாக்காண்டி. என்ன
ம்.
சாப்பிட்டு காட்ட போறியோ கொண்டு போக போறியோ?
சரி.
சாப்பிட டைம் இல்லை.
பின்ன அப்புறம் வேலையை பசி அங்கேயே சாப்பிட்டுருவேன்.
ம்
பாடம் நடக்கு எனக்கு பசி ஆகும் வந்த.
ம் ம்
எல்லாம் டையெல்லாம் கட்டி விட்டு போடுற போது
ம்.
சரி, அம்மா அஞ்சா தோசை சொல்ல வாங்க. இப்போ வேறு டை கட்ட துடுங்க பார்ப்போம். ஆமாம்மா வாங்க உனப்படி.
கரைய பத்தியோ இதுதான் கத்திரிக்காய் பிரட்டல், இது சம்பல்.
ஓ பார்த்துன்னு. ம் ம்
உங்களுக்கு உரல் அடிக்கிற சம்பல் தானே விருப்பம்.
ஆ என்ன எழுப்பியிருக்கலாம், நான் அடிச்சிருந்தேன் ஜம்பு.
வேண்டாம்.
நீங்க விட்டுட்டு
தம்பி டீசி கலவை தனி பசுவோம்.
ம் அப்படி மழை அது சொல்கிற நீங்கள்.
அந்த டீசி கத்த புண்ணியமா.
ம் பாருங்க தோசை எங்களுடைய புளிச்சு வந்துட்டு நம்ம அம்மாவெல்லாம்.
ம். நம்ம வேலையை வச்சது வேலையை சொல்கிறோடியா.
ம் பாப்போம்
ம்.
அடுங்க.
ஓ
வெயிட் வெயிட் தேத்தனி எவ்வளோ நம்ம குடிக்கலான்னு? ம்
சுடுவத.
ஆ
இந்த தடவை எங்களோட கல் கொஞ்சம் பிரச்சனை காட்டும்.
ம் ம் என்னுடைய வேர்டு முன்னே. சரி ஓகே, வணக்கம் அக்கா. டையை காட்டு குத்துறே இல்லையே, தொப்பை காட்டு நீ தொப்பை.
இது குத்தணும்.
உன் பள்ளிக்கு பொழுதுன்னா கொஞ்சம் இங்கே வாங்க. சிப்பெல்லாம் நாங்களாம் பூட்டி விடுவோம். வா, இப்போ பள்ளிக்கம் போக மாட்டோம், போட மாட்டேன் உங்களுக்கு.
இந்த இதை கொஞ்சம் டிரைவரும் கட்டி விளாட்டுங்க.
ம். டையை வந்துட்டா இப்போ எங்களை கட்டி போட்டுன்னு கட்டினா தானே கழட்டி போ ஈஸியாக இருக்கும்.
டை படத்தை போடக்கூடாது.
நான் படித்த ஸ்கூலு
இது நான் கடையில் வாங்கியில
எந்த தானே எந்த டை தானே உனக்கு கொடுத்தேன் நான். எங்களை கட்டி போட்டு கட்டி கழட்டி கட்டினா சுகமாக இருக்கும். சைஸாகவும் ஆகும் சின்ன ஆகும்
கொஞ்சம் கட்டுல
கட்டியா.
டைம் டேபிள்லாம் அப்படியே அடுக்கிட்டேன்.
ம். என்ன பாட முடியும்?
இன்றைக்கு தமிழ், கணிதம், இங்கிலீஷ்
ம். இங்கிலீஷ் ஏபிசி சொல்லுவா
வேலை சொல்லக்கூடாது.
சொல்கிறாங்க
நான் சொல்ல மாட்டேன் வீடியோவில்.
வீடியோ சொல்ல மாட்டேன்.
அந்த வீடியோலே சொல்லிருக்கேன்.
ம் ம். சரிங்க. இப்படித்தான் சாப்பிட வந்து பாருங்க. அம்மணிக்கு 50 வாங்க அம்மா கட்டி விடுறேன்.
சரி,
அண்டை கட்டி விடு அம்மா.
எங்க அம்மா அம்மா கட்டி விட்டு தான் அடிச்சு வரணும் பள்ளிக்கூடத்துல எனக்கு.
ஏன் சார்? ஏ
அவ வந்து நூட்டா சும்மா இது மாதிரி முடிச்சு மாதிரி போட்டுருக்கா.
நானுங்க
இதுல என்ன அவ முடிச்சு போட்டவா.
வாங்க கட்டிட்டு முடிஞ்சு விட்டுவா கட்ட தெரியாம.
ம்
ஏனேம்மா முடிஞ்சு விட்டு நீங்கள் தையாது. ரைட். இங்க பாருங்க தம்பிக்கு டையும் கட்டி எவ்வளோ நடத்து ஓடியா. ஆமாம் ஐயா அப்படி காட்டு வா இங்கேக்கா. இங்கே பாருங்க காலாம வல்லனே அம்மா பாருங்க இருக்கா. இங்கே வாங்க காட்டுங்க உங்க திறமையா இருக்கா. இங்கே காலாம வல்லனையும் இங்கே கொண்டு வந்து காட்டுங்க. இங்கே வெத்தில பாக்கு பொயில எல்லாம் போட்டு வச்சுக்கிங்க. இந்த பாக்கை நீங்க இப்ப என்ன சப்ப போறீங்க?
இடிச்சு சாப்பிடுவோம். நல்லா கசக்கி போட்டு இப்படி போட்டு
ஆ என்னன்னு சப்ப போறீங்க?
கசக்கி இப்படி மெல்லி இப்படி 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 முடி போட்டு
எனக்கு ஒரு காசைக்கு காட்டு கொடுக்க என்ன மாதிரி ம் பாப்போம் மக்கா.
சும்மா செஞ்சக்கூடாது.
இவ்வளோ சப்பரக்கன்னு எடுத்துட்டு நீங்க இன்றைக்கு.
அது பொட்டிக்க போட்டு
ஆ பாப்போம் மக்கா. காலம் வரணும்னு சில பேர் தோத சொல்லிடும் சம்பல் வைக்கணும் என்ன செய்யணும்னா பக்கம் அதை தான் சாப்பிட பாப்பினோம்.
அது கொம்மாடு எல்லாம்
எங்கன்னு செல்ல குட்டியை பாருங்க. கால உடனேயும் இதுதான் தலைவர் கடவுளே ரெண்டு கையாலே உங்களுக்கு ராசிப்பாங்க. சரி நீங்க இன்னைக்கு சாப்பிட்றதான் காட்டணும். இந்த பாக்கு பாருங்க ஒட்டு பல்லும் இல்லை. இங்க பாருங்க இங்க கசக்கைய பாருங்க. இங்க கையை பாருங்க வந்து எப்படித்தான் கசக்கிறோம். ஆமா அதான் அம்மா கை ஒரு காலம் இல்லை. இஞ்சி
ஆ சரி சரி விடு.
இல்லை இல்லை இன்னைக்கு நீங்க போன காட்ட தான் பண்ணணும்.
என்ன
நான்
ம்
போடுங்க போடுங்க. அம்பிட்டு போனீங்க இன்னைக்கு.
இப்படி இருந்து கிடக்கும்.
இருந்து கசக்குங்கோ. ஆமாம், நேற்று செஞ்சு தலைவாணி அதற்கு வடிவாக செஞ்சு காட்டுடுமா தலைவாணியை.
என்ன அது காட்டுறானு.
ம் அம்மாக்காண்டி தானே வீடியோ பார்க்குறதா, எங்களுக்காண்டி இல்லையா?
ம்
ம் இந்த புத்து வாய்க்கு சொல்லுவா முத்து வடிவம் உண்டு. வடிவு தானே எல்லாமே.
வடபுலி போட்டுக்க.
ஓ
பாப்பம் பயனோட பார்க்க முடியும் இங்கே பார்த்து.
பாய்.
சரி ஓகே, அம்மைக்கு வந்து அங்கே தோசை சொல்கிறான் அம்மாலையும் பார்ப்போம். பாப்போம் பெத்துலேயும் கசக்கியாச்சும் உண்டு. நீங்கள் பார்க்க இல்லாத அளவுக்கு கசக்கிட்டான் அம்மாவை. வாங்க தோசை சுடுவோம். சரிம்மா, தோசை என்ன எடுத்தாச்சு என்ன மற்றது இப்போ வேறு ஒரு தோசை சுட்டாம இங்கே.
எனக்கு டிஷ்ஷுக்கே இல்லை, அம்மா டவுனுக்கு போனதுக்கு எனக்கு டிஷ் வாங்கிட்டு வந்தாரு.
இதுக்கு தோசை
ம் தோசை எல்லாத்தையும் பாருங்க.
நல்லா கொஞ்சம் போகும்.
இங்கே உனக்கும் டிஷ்ஷுக்காக போட்டாச்சா? மூடுங்க ஒன்றுமா காணுமா?
நான் வைக்கப்படும்
டே கணக்கு சாப்பிடக்கூடாடா அன்றைய காலமே. ஆ
காலமேல கணக்கு சாப்பிட்டாதான்
அங்கே பிள்ளைங்களுக்கு கூடாது.
அங்கே இந்த நவீனுக்கு கொடுப்பாங்க.
ம் தன்னை பாவு பண்ணி கொடுத்து சாப்பிடுவான் அவன். பாசம்மா
என்ன
சரி.
5 தோசை கொண்டு வரும்.
பாரு, நீ படிக்கிறாக்காண்டி அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு தம்பி. ஆடா நீ படிக்கிறாக்காண்டி அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற, நீ படிக்கணும்டா தம்பி.
6 தோசை கூட கொண்டு வரும்.
இல்லை, நான் சரி, அது இப்படி இருக்காத கொண்டு போ.
உண்மையா?
அப்படியே கூட. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு தோசை எல்லாத்தையும் சுட்டுட்டு பார்ப்போமே.
ம் தம்பி சைக்கிள் எடுத்து
தம்பியை அனுப்பி போட்டு சைக்கிளே போகிறோம். சரி ஓகே, சைக்கிளாக போகிறோம், பார்ப்போம் அப்படி போய் தம்பியுமே. ஓகே, இப்போ வந்துட்டு தம்பி பள்ளிக்கும் போகிறோம். அணிஞ்சு பாருங்க, சிப்புட்டிங்களா? வளமையாக சிப்பை போட்டால் தான் போகிறோம். நாங்கள் கடைசியாக போவோம். அங்கே இப்போ அங்கேயும் முழுக்கிட்டான்னு சொன்னால் பாத்ரூம் போய் கொண்டு இருப்பான் பயத்தில். என்ன போய் அப்புறம் வந்தாலும் வந்தாலும் ஒரு பயம் பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைக்கு. அதனால வந்துட்டு போறையில இப்போ தான் வந்துட்டு பூட்டிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்.
அடுத்த பையன்
என்ன பாய் புத்து வாய்க்கு இங்கே சைக்கிள் எடு. பள்ளிக்கம் படிக்காங்க.
கதவை திறந்துட்டு சாத்தி
வாங்க
போட்டு வரேன், போட்டு வரேம்மா, போட்டு வரீங்க.
வாங்க வாங்க, காட்டுவோம் சைக்கிள் வருது. வாங்க, எதுவா போய்க்கா, கவனம் கவனம், படிச்சுட்டு வாங்க. படிவா சரி, படிங்க, ஓடி போய் படிங்க, ஓடி போய். பாய் பாய் பாய்.
பாய்.
சரி ஓகே, தம்பி வந்துட்டு போறான் பாருங்க. ரைட், அவனும் பள்ளிக்கம் போயிட்டான். சரி, இப்போ எஞ்சால வந்து பார்த்தா தெரியும், அம்மம்மா தான் வந்துட்டு இப்போ முத்தங்கள் எல்லாம் கூட்டி கொண்டு நிற்கிறா. அவங்க அவனை கழிச்சு போட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா சாப்பிட பார்க்க போறோம். என்ன என்னம்மா
சாப்பிட்டு
அம்மா பாருங்க, அம்மா வந்துட்டு காலாவலே வந்து நிற்கிறா. இதுல இங்க அம்மம்மா அவன் முத்தம் கொடுத்தீங்களே என்ன? இப்படி முத்தம் கூட்டுறது அன்னைக்கு சொன்னமே கிடக்கு. அம்மா கூட்டிட்டு விட அம்மா காலேஜ் கிடந்தா திருப்பி கூட்டினீங்களா நீங்க உண்மையே? ஆ? அம்மா சொன்ன கிட்ட வாங்க என்ன கூட்டினீங்களா அப்படி?
அது தான் கூட்டுற.
ஆ சரி, என்ன மாதிரி அம்மா வந்து கூட்டி கொண்டிக்கிறான்னு பாருங்க. முத்தமும் கூட்டுறான் காலம் வரலன்னு. சரி, நாங்கள் முத்தத்தை கூட்டிட்டு இல்லை முகங்களையும் சாப்பிட பார்ப்போம் என்ன? ஓகே. அம்மா இங்கே எனக்கு வந்து நான் இப்போ தான் குளிச்சு போட்டு வந்தேன். அப்போ அம்மா கத்தரிக்காய் மற்ற வந்துட்டு தோசை இங்கே பாருங்க, தோசை எல்லாமே வந்துட்டு சுட்டு வச்சுக்கலாம். கடைகள் மட்டும் கிடையாது பார்க்க.
சம்பல் செம்பல்
சம்பல் சம்பல் எனக்கு பிடிக்காது, தம்பிக்கு தான் சம்பல் பிடிக்கும்.
அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் தான்.
கத்தரிக்காய் கறி பார்க்க வந்து வேற லெவலில் வந்து நோட்டு கறி இல்லைன்னு.
நாங்கள் உள்ள வேண்டி உங்களோட விட்டு நடுக்க பெரியதா தோட்டமாக தானே வச்சிருக்கிறோம். மத்தியானம் 11:30க்கு காலம்பு சாப்பாடு சாப்பிட்றோம்.
காலம் வேலை கிளம்பிட்டு அம்மா ரெண்டு நல்ல நிறுத்துறோம். அம்மா வந்துச்சு அவள் பிள்ளைண்டு இப்போ நல்ல நிறுத்திடலாம்.
தண்ணி எத்தனை தோசை பார்த்தீங்கன்னா 2 நான் எத்தனை
3
தம்பிக்கு நான் மாலை கொடுத்து விட்டேன் சொல்லுவாங்க. பள்ளிக்கூடத்தில் பொடிகளும் சாப்பிட்றதான்.
ஆ பா அந்த அப்படி எனக்கு வணக்கம் சொல்லி சாப்பிடலாம் இல்லையா? அது இட்லி தெரியுமா நான் சாப்பிடுவேன்.
சரி, அது கிடக்கட்டும். அவன் இந்த கதையை காதில் விழுத்தாத நீ.
ம் ஆ எனக்கு வந்து வேறு வேலைக்கு இன்றைக்கு காலம் பொழுது வந்து தம்பி பள்ளிக்கு வேண்டாம் போய் அதே மாதிரி இருக்கிறேன்.
நான் காலம் இல்லையா சாப்பாடு குடும்பம் தேடி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பள்ளிக்கூடத்தில் வேறு 2:30 ஆகும் வந்து டியூஷனுக்குள்ளே போயிடுவான்.
ம்
சரி, நான் சாப்பிடாம போயிடுவான்.
ம்
அம்மா அது அடுப்பில் கிடக்கிறதா பாரம்மா
நல்லா இருக்கு. நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிஞ்சு கொள்ளோம். நிறைய டைம் ஆகி நைட்டிலேருந்து அப்படியே வந்து தொடங்கி இந்த வந்து வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சொல்லு.
அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
என்ன பேசுற?
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.